எழுந்து வேகமாக ஓடி வந்தாள் கீர்த்தனா. பதட்டத்துடன் ஓடி வந்த கீர்த்தனா, நான் இங்கேயே படுத்துக்கொள்கிறேன் என்றாள். ஏன், என்னாச்சு என்றான் கௌதம். ஏதோ சத்தம் கேட்குது என்றாள். சத்தமா? என்ன சத்தம்? வா போய் பார்க்கலாம் என்றான். இல்லை இல்லை, நான் வரல, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் என்றாள் கீர்த்தனா. இருக்கிறது 2 பேர், நீ போய் அங்கே படுத்துக்கிட்டா எனக்கு போர் அடிக்காதா என்றான் கௌதம். அப்படின்னா நீங்கள் தான் அங்கே வந்து சத்தம் போட்டீங்களா என்றாள் கீர்த்தனா. அவன் ஒரு மாதிரி சிரிக்கவும் இடுப்பில் கை வைத்து கொண்டு அழகாய் அவனை முறைத்தாள் அவள். அவள் முறைப்பதையே அவன் ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். இங்கே வா என்றான். அன்றைக்கு நடந்த நிகழ்வு ஞாபகம் வர கீர்த்தனா சற்று அச்சத்தோடு அவனை பார்க்க, குற்ற உணர்வில் ஒரு நிமிடம் கண்ணை மூடி திறந்தவன், நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், இங்கே வா என்றான். இப்படி பக்கத்தில் வந்து உட்காரு என்றான். அவளும் மெதுவாக நடந்து வந்து அவன் பக்கத்தில் உட்கார்ந்தாள். அவள் கையை பிடித்து கொண்டு, முதல்ல அன்னைக்கு நடந்த விஷயத்துக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றான். எனக்கு உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது என்றான் கௌதம். எனக்கும் உங்ககிட்ட கேட்குறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது என்றாள் கீர்த்தனா. சரி, முதல்ல நீ கேளு என்றான் கௌதம். இல்லை, முதல்ல நீங்கள் சொல்லுங்க என்றாள் கீர்த்தனா. உனக்கு விருப்பமில்லாத எந்த விஷயமும் இந்த ரூமில் நடக்காது என்றான். அதோட அன்னைக்கு நடந்ததுக்கு சாரி. ஓ, நீ கேளு. உங்களுக்கும் அப்பாவுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை என்றாள். ஒரு நிமிடம் கண்ணை மூடி திறந்தவன், சொத்துக்காக உங்கள் அப்பா என் அம்மாவையும் அப்பாவையும் லாரி ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டாரு. இது வரைக்கும் யார் மனசும் நோகிற மாதிரி பேசினதே இல்லை. உதவின்னு கேட்டு வந்தவங்கள வெறும் கையோட அனுப்புனதும் இல்லை. அவர் போய் கூட பிறந்தவளை சொத்துக்காக கொன்னுட்டாரு அப்படின்னு சொன்னதை கீர்த்தனாவால் ஏற்றுக்கவே முடியல. இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்குது என்று நினைத்தாள். மேலே சொல்லுங்க, என்னதான் நடந்துச்சு என்றாள். எனக்கு 10 வயசு இருக்கும். அது ஜூன் மாதம். என்னையும் கிருஷ்ணாவையும் குளிக்க வச்சு தலைவாரி சாப்பாடு ஊட்டி ஸ்கூல் வேனில் அம்மா ஏற்றி விட்டாங்க. ஒரு 3 மணி இருக்கும். மூர்த்தி மாமா வந்து என்னையும் கிருஷ்ணாவையும் கூட்டிக்கிட்டு வந்தார். மூர்த்தி யாரு என்று கேட்டாள். அவர் மாதவி அத்தையோட வீட்டுக்காரர். வீட்டுக்கு வந்து பார்த்தா காலையில் அவ்வளவு சந்தோஷமாக எங்களை ஸ்கூலுக்கு அனுப்பின எங்கள் அம்மாவும் அப்பாவும் வெள்ளை துணியை சுற்றி கறிக்கட்டையாக கிடந்தாங்க. கார் தீப்பிடிச்சு எரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போது அழுகையாக வந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போது உங்கள் அப்பா தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி மாதவி அத்தை போலீஸுக்கு ஃபோன் பண்ணாங்க. பெரிய சண்டையெல்லாம் நடந்துச்சு. போலீஸ் வந்தாங்க. உங்கள் அப்பாவை கூட்டிக்கிட்டு போனாங்க. அவங்க பின்னாடியே உங்கள் அம்மாவும் பாட்டியும் அழுதுகிட்டு போனாங்க.
எங்கள் அம்மா பாட்டி இவங்களையெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? மே மாத லீவில் தினமும் என்னையும் கிருஷ்ணாவையும் உங்கள் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வருவாங்க எங்கள் அம்மா. காலையில் வந்து சாயந்தரம் திரும்பி வந்துடுவோம். அப்போது எப்பயுமே லீவுக்கு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவீங்களா? இல்லை, அம்மா சாகிறதுக்கு அந்த ஒரு மாதம் முன்னாடி மட்டும்தான் தினமும் என்னை கூட்டிக்கிட்டு வருவாங்க. 2 பேர் மட்டும்தான் வருவீங்களா? இல்லை, நான், அம்மா, கிருஷ்ணா, நாங்கள் 3 பேரும் தான் வருவோம். கிருஷ்ணா ரொம்ப சின்ன பையன், அதனால் அவனுக்கு இது ஞாபகம் இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கிட்டாலும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்பா எப்படி வெளியே வந்தார் என்றாள் கீர்த்தனா. எல்லாம் பணம் தான். பணத்தை கொடுத்து ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டார். இதையெல்லாம் உங்களுக்கு சொன்னது யார்? மாதவி அத்தை. அதன் பிறகு நீங்கள் அப்பாவை பார்த்தீங்களா? இல்லை, அந்த டெத்தில் பார்த்தது தான் கடைசி. அதன் பிறகு என்னாச்சு என்றாள் அவள் உண்மையான அக்கறையோடு. அதன் பிறகு நான் அனுபவித்த கொடுமையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அம்மா இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். தூங்கும்போது நானும் கிருஷ்ணாவும் அம்மா மேலே கை போட்டு தான் தூங்குவோம். அம்மா போன பிறகு நானும் கிருஷ்ணாவும் ஒன்றா தூங்க ஆரம்பித்தோம். எத்தனையோ நாள் ராத்திரி நான் பயந்து எழுந்து அழுதுருக்கேன். நீங்கள் சரி, கிருஷ்ணாவை கூடவா மாதவி அம்மா கூட தூங்க வைக்க மாட்டாங்க என்றாள் கீர்த்தனா. இல்லை, அவன் எப்பவுமே என் கூட அம்மா கூட தான் தூங்குவான். அவனுக்கு எல்லாமே அம்மா தான் செய்வாங்க. அம்மா போன பிறகு நாங்கள் 2 பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டோம். குளிக்க வைக்க, தூங்க வைக்க, சாப்பாடு கொடுக்க, இது எதுக்குமே எங்களுக்கு ஆள் இல்லை.
அதன் பிறகு தான் நம்ம வீட்டில் இப்போ வேலைக்கு இருக்கிறாங்களே இந்த 5 பேரையும் வேலைக்கு எடுத்தாங்க. அப்புறம் அண்ணம்மாக்கா தான் என்னை எங்கள் 2 பேரையும் பார்த்துக்கிட்டாங்க. அம்மா இருக்கிறப்போ என்னை அடித்ததே இல்லை. ஆனால் அவங்க போன பிறகு நான் பண்ண சின்ன சின்ன தப்புக்கு கூட மூர்த்தி மாமா என்னை கடுமையாக அடிக்க ஆரம்பிச்சு. அப்போ எல்லாம் எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல் இருக்கும், இல்லை செத்து போயிடலாம் போல் இருக்கும். உங்கள் அத்தை எதுவுமே கேட்க மாட்டாங்களா?
நீ வேற, எனக்கு மட்டும் இல்லை, கிருஷ்ணாவுக்கும் அதே நிலமை தான். நாங்கள் 2 பேர் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல். அப்புறம் என்றாள் கீர்த்தனா. அதுக்கப்புறம் என்ன, ஒரு 2 வருஷத்துலேயே மூர்த்தி மாமாவும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாரு. அவருமா ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாரு என்றாள் கீர்த்தனா.
மாமாவும் போன பிறகு அத்தை தனி ஒரு ஆளாக எங்கள் 2 பேரையும் வளர்த்து ஆளாக்குனாங்க. அவங்க இது வரைக்கும் எந்த சொத்தையும் விற்றதில்லை. எப்படி தான் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு தெரியல. இரும்பு மனுஷி அவங்க என்றான் கௌதம். இரும்பு மனுஷி இல்லை, இரும்பு மனசு என்று நினைத்து கொண்டாள் கீர்த்தனா.
சரி, நீங்கள் சொல்கிறபடியே வச்சுக்கிட்டாலோ உங்கள் அப்பா அம்மா சாவுக்கு காரணமான என் அப்பா உங்களுக்கு பரம எதிரி. அப்படி இருக்கும்போது அவரோட பொண்ணுனா என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
நான் எப்படி என் அப்பா அம்மாவை பிரிஞ்சு கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி உன் அப்பாவும் பொண்ணை பிரிஞ்சு கஷ்டப்படணும்.
நான் உன்னை படுத்துகிற கொடுமையில் அவர் கண்ணில் ரத்த கண்ணீர் வரணும் அப்படின்னு நினச்சேன். இது வரைக்கும் நீங்கள் என்னை எதுவும் கொடுமைப்படுத்தலையே என்றாள் கீர்த்தனா. என் அம்மா மாதிரியே இருக்கிற உன்னை என்னால் கொடுமைப்படுத்த முடியாது என்றான். சரிங்க, இப்போ நான் என்ன செய்யணும்? எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணு. எந்த காரணத்தை கொண்டும் என்னை விட்டு போகக்கூடாது. உன் குடும்பத்தோட பேசவும் கூடாது. அவன் சொன்னதை கேட்டவள், எனக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு என் குடும்பமும் முக்கியமே என்று மனதில் நினைத்து கொண்டாள். அப்போதைக்கு அவனை சமாதானப்படுத்தும் விதமாக தலையை மட்டும் ஆட்டி வைத்தாள். நான் உன் மடியில் படுத்துக்கவா என்று குழந்தையைப் போல் கேட்டான். அவனை பார்க்கும்பொழுது ஒரு கம்பீரமான 28 வயது இளைஞன் போல் தோன்றவில்லை. தாய்ப்பாசத்துக்கு ஏங்கும் ஒரு 10 வயது குழந்தை போல் இருந்தான். படுத்துக்கோங்க என்றாள். மெதுவாக அவள் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டான். அவன் தலையை மென்மையாக கோதி நெற்றியில் முத்தமிட்டவள் அவனை மெல்ல தட்டி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வரேன். எழுந்து போய் லைட்டை நிறுத்தப் போனாள். பின்னாடியே வந்தவன் அவளை மென்மையாக பின்புறமாக அமைத்து, கீர்த்தனா ப்ளீஸ் டி என்றான். ப்ளீஸ் கீர்த்தனா என்று இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என்று அவள் கூந்தலில் முகம் புதைத்தான். கீர்த்தனா மென்மையாக சிரித்து கொண்டே தலை அப்படியே ஒரு பூவை அள்ளிக்கொண்டு போவது போல் அவளை அள்ளிக்கொண்டு போனான். அன்று அவள் விருப்பமில்லாமல் நடந்தது இன்று அவள் விருப்பத்தோடு நடந்தது. அவனது ஆளுமையில் கீர்த்தனா திணறி போனாள். ராத்திரி எப்போ தூங்குனாங்கன்னு ரெண்டு பேருக்குமே தெரியல. கீர்த்தனாவுக்கு திடீர்னு முழிப்பு வந்துருச்சு. தன் இடுப்பில் இருக்கும் கனமான கையை பார்த்து முதலில் பதறிப்போனவள் பின்பு கண்ணை திறந்து சுற்றும் முற்றும் பார்த்தாள். அவன் கையை இடுப்பிலிருந்து எடுக்க பார்த்தவளுக்கு தோல்வியே மிஞ்சியது. அவனா விடுகிறவன்? முன்பை விட இப்போது இன்னமும் இறுக்கமாய் கையை எடுக்க முடியாமல் தோற்று போனவள் அவன் நெஞ்சிலேயே முகம் புதைத்து மறுபடியும் தூங்க ஆரம்பித்தாள். காலையில் கௌதம் தான் நெஞ்சில் முகம் புதைத்து குழந்தையைப் போல் தூங்கும் அவளை பார்த்து ரசித்து கொண்டே இருந்தவன், I love you D பொண்டாட்டி என்றான். I love you two என்றாள் கீர்த்தனா. ஏய், அப்போ நீ தூங்கலையா என்றான். உங்களுக்கு தெரியும்ல, நான் 5 மணிக்கே எழுந்துப்பேன். அப்போ ஏன் எழுந்திருக்கல? இப்படி பிடிச்சிக்கிட்டு இருந்தால் நான் எப்படி எழுந்திருக்கிறது?